இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நமக்கு ஆண்டவர் தந்த இந்த புதிய நாளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம், ஆற்றல், சக்தி இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். நீர் எந்த நோக்கத்திற்காக இன்று இந்த இறைவார்த்தையை இந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறீரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி அதிலிருந்து இவர்களுக்கு அருளும் ஆசீரும் கிடைக்கட்டும். குடும்பத்துக்கு தேவையான ஆசீர்வாதம் கிடைத்து இவர்களை வழிநடத்தும். இந்த நாளில் இவர்கள் தொடங்குகின்ற ஒவ்வொரு செயலையும் ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் இவர்களோடும் இவர்களுடைய குடும்பத்தோடும் இவர்களுடைய பிள்ளைகளோடும் இருக்கட்டும். தலைமுறையை ஆசீர்வதியும். இறை வார்த்தையின் ஆற்றல் இந்த மக்களுக்கு அடித்தளம் இடுவதாக அமைக்கட்டும். வாழ்வில் இவர்கள் கட்டியெழுப்புகின்ற இந்த வாழ்க்கைக்கு அடித்தளம் இந்த இறைவார்த்தை என்பதை இவர்கள் உணர்ந்து செயல்பட இந்த நேரத்திலே உம்முடைய அருளையும் ஆற்றலையும் தர வேண்டும் என்று உம்மை வேண்டுகின்றோம். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் 17ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தை. மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கி கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. பாறையின் மேல் கரங்களை விண்ணை நோக்கி உயர்த்தி, விண்ணக கடவுளை பார்த்து உயர்த்தி இஸ்ரேல் மக்களுக்காக மோசே வேண்டுதல் செய்தபோது அவருடைய கரங்கள் தளர்ந்து போயின. கடவுளை நோக்கி கரங்களை உயர்த்தி வேண்டுதல் செய்யும் போது சில நேரங்களில் உனது கரமும் தளர்ந்து போகலாம். ஆனால் உனது செபம் தளர்ந்து போகாது, உனது வேண்டுதல் சோர்ந்து போகாது. மோசே விண்ணக தந்தையை நோக்கி கரங்கள் உயர்த்திய போதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் வெற்றியடைந்தனர்.
அவருடைய கரங்கள் மண்ணை நோக்கி கீழே வந்த போதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் தோல்வி அடைந்தனர் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. உனது கரங்கள் விண்ணை நோக்கியதாக இருந்து ஜெபங்கள் விண்ணை நோக்கி எழும்ப வேண்டும். விண்ணிலிருந்து உனது வாழ்வுக்கான அனைத்தையும் கடவுள் தந்து வழி நடத்துவார். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்தினேன், எனக்கு உதவி எங்கிருந்து வரும் என்று ஏங்கினேன். எனக்கு உதவி என்னை படைத்த கடவுளிடமிருந்தே வரும் என்று திருப்பாடல்கள் நமக்கு சொல்லுகின்றன. ஜெபிக்கின்ற ஒரு மனிதர் மூலம் ஒட்டுமொத்த இஸ்ரேல் மக்களுக்கும் வெற்றி கிடைத்தது. மோசே என்ற ஒரு மனிதர் பாறையின் மீது முழந்தாள் படியிட்டு கண்களையும் கரங்களையும் விண்ணை நோக்கி உயர்த்தி வாழும் கடவுளை நோக்கி செய்த உயிருள்ள ஜெபம் இஸ்ரேல் என்ற மக்கள் அனைவரையும் வெற்றி அடைய செய்தது, வெற்றி தந்தது. உனது குடும்பத்தில் ஜெபிக்கின்ற நீயும் உன் மூலமாக உனது குடும்பத்திற்கு வெற்றி கிடைக்கும். உனது கரங்கள் கடவுளை நோக்கி உயர உயர உனது குடும்பமும் உயரும். கடவுள் உயர்த்துவார், உன்னை பார்த்து கொள்வார். இறை வார்த்தையின் சக்தி நிறைய நிறைய தளர்வு என்பது உடலிலோ மனதிலோ இருப்பது இல்லை. இறை வார்த்தையின் சக்திதான் வெற்றியின் அளவுகோல். இறை வார்த்தை வளர வளர அதிலிருந்து கிடைப்பது வாழ்க்கை, வாழ்க்கையின் வெற்றி. அன்புமிக்க சகோதரமே, உனது கரம் கடவுளை நோக்கி உயரும் போது மட்டுமே சாத்தானை வெற்றி கொள்ள முடியும். தீயோனின் தீக்கணையெல்லாம் தகர்க்க முடியும். அமலேக்கியரோடு உள்ள போரில் இஸ்ரேல் மக்கள் வென்றது போல உனது வாழ்க்கை போராட்டத்தில், அன்றாடம் நீ நடத்தும் போராட்டத்தில் வெற்றி காண வேண்டுமா? இறை வார்த்தை என்ற வெளிச்சத்தை பிடித்துக்கொள். துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை, பதட்டம், கடன் தொல்லை, திருமணம் நடக்காத பிரச்சனை, வேலை இல்லாத திண்டாட்டம், உடல் நோய்கள், மனநோய்கள், இவை அனைத்தும் ஆண்டவருடைய உதவியால் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியும், அதை தாண்டி வர முடியும். இந்த நாளிலே இந்த வரத்திற்காக ஜெபிப்போம். மோசேயினுடைய கைகளுக்கு திடன் கொடுத்த கடவுள் இன்று உனது கைக்கும் திடன் தருவார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.